உள்ளாட்சி உள்ளாட்சித்தரத்தில் எதுக்கு வச்சாங்க எனக்கு ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்டுன்றது கிடையவே கிடையாது அந்த செல்ஃப் இழந்துட்டு தான் ஃபேமிலி அப்படி தான் தலைவரா வந்து ரெண்டரை வருஷமா நான் போர்டு வைக்க முடியல எவ்வளோ போராட்டம் எவ்வளோ வீடியோக்கிட்ட பேசி எல்லார்கிட்டையும் பேசி நடக்கலை ஆனால் நானாக தனித்து வச்சுக்கிறேன் இது வச்சியும் மறுபடியும் பிரச்சனை பண்ண ஆரம்பித்தாங்க நந்தம் படத்தில் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிடுவாரு சுடுகாடு பிரச்சனை கிட்டத்தட்ட நான் மூணு வருஷமா இந்த பிரச்சனை கையில் எடுத்து கலெக்டர் வரையும் போயிருக்கேன் மாவட்ட ஆட்சியை வழி பண்ணி கொடுத்து பண்ணி என்னுடைய ஊருக்கு சுடுகாடு வேண்டி கேட்டிருக்கேன் இந்த நாள் வரையும் வரவே இல்லை என்ன நான் வந்து அந்த ஒரு ஃபீலில் காமிச்சிட்டு எப்படி அடிச்சாங்களே என்னை ஜட்டியோட விட்டு அடித்தாங்க நான் தனி ஒருத்தனாக வந்து கீழே கடந்து அவங்க வெட்டி உதைச்சது அதெல்லாம் நான் வந்து பட்டிருக்கேன் அந்த வழியை நம்ம நேரடியாக நான் அனுபவித்தேன் நான் அது மக்கள் முன்னாடியே நான் அடிக்கிறாங்க வெட்டி உதைப்பான் ஷூ அவன் ஷூக்காலே வெட்டி உதைப்பான் சிற்பாலே எட்டி உதைப்பான் ஒருத்தர் வீடே எடுப்பான் அதை இதில் இருந்து இதில் வந்து கூடுதலாக நான்

இப்போ வந்து பணம் வாங்கி கொடுன்னு சொல்லிட்டு ஒரு நபர் வந்து என்னை அடித்து தாக்கி இருபது நாள் வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிற அளவுக்கு அடித்து தாக்கியிருக்காரு இந்த படத்தில் அந்த நந்தன் சொல்லி ஃபஸ்ட்டு ஒருவர் பாருங்கள் அந்த கேரக்டராக வாழ்ந்துருக்கேன் அண்ணா அடிப்பட்ட கேரக்டராக வாழ்ந்துருக்கிறேன் இப்ப நான் சொல்றது குடு யாருக்காவது தெரியணும் எந்த அதிகாரிக்க போய் சேரணும் நாங்களும் இவ்வளவு அசைப்படுறோம் அவமானப்படுறோம் எங்களால எதுவுமே வாங்க முடியல யார் யாருக்கோ போயிருது அவங்க கிட்ட போய் போய் அசிங்கப்பட முடியலன்னு அவங்களுக்கு தெரியணும் எதாவது ஒரு அதிக இப்ப கூட இந்த பேட்டி நான் அதுக்குதான் போடுறேன் ஏதாவது அதிகாரிக்கு எங்க குறை தெரியணும் ஏன்னா யாருக்குமே சொல்ல முடியல நான் போன இடெல்லாம் வாங்கி வச்சுட்டாங்க ஒண்ணு ஒன்னா எங்களால அதுக்கு தாண்டி போறதுக்கு எங்களுக்கு பலம் இல்ல ஊர்லயும் பாக்கணும் எல்லாருக்கும் பதில் சொல்லணும் சண்டை வாங்குறோம் உங்ககிட்ட நாங்க பேச்சு வாங்கணும் ஒரு ஒருத்தனும் எங்க பேரை சொல்லி கேஸ்டி அசிங்கப்படுத்தும் போதெல்லாம் நாங்க கூனி குறுக்கி கூனி குறுக்கி நிக்கிறோம் பண்ணதுனாலே என்ன வந்து கத்தியால குடிச்சிருக்காங்க என்ன எழுத்து ஒரு நான் வந்து டிகிரி முடிச்சவனே நிக்கிறேன் இல்லையா உனக்காக நானும் டிகிரி முடிச்சோன்னு இருக்குறேன் அப்படின்னு ஒரு பையன் இருப்பாங்க

நம்ம ஹை கோர்ட் அண்ட் சுப்ரீம் கோர்ட் அங்க ரெண்டுலயும் வந்து கேஸ் ஃபைல் பண்ணி அதன் பிறகு தான் அவங்களுடைய கம்யூனிட்டி சர்டிபிகேட் கேன்சல் பண்ணணும் பொது தொகுதியில் அதர் கேஸ்ட் காரங்க ஒரு ஓட்டு கூட போடல ஒல்லி எஸ்சி மக்கள் மட்டும் ஓட்டு போட்டாங்க ஜாதியை பற்றி குறிப்பிட தப்பா எடுக்க வேண்டாம் ஏன்னா பத்து ஆண்டு காலம் வேற ஒரு சமூகத்தை சார்ந்த ஒரு தலைவராக இருக்கும்போது போது கொடுக்கற மரியாதையும் அந்த செயல்படுத்துற விதங்களையும் எந்த ஒரு அதிகாரியா இருந்தாலும் சரி பொதுமக்களா இருந்தாலும் சரி ஒத்துழைப்பு தர மாட்டாங்க தம்பியை எடுத்துக்கிட்டு பல்ல விட்டு முண்ட பல்ல குதி மகளே பள்ளத்தவடிய சொல்லி என்னை வந்து தாக்க வந்தா சார் இது முழுக்க முழுக்க வந்து இதுல சீங்க இதை வந்து குறைச்சிதான் காமிச்சிருப்பான்னு சொல்லிருப்பான் இந்த ரியல்லா அன்ற பிரச்சனை நடக்கிறது நான் கண் கூட பார்த்தேன் நான் கண் கூட ஒவ்வொரு நாளும் வேதனோட வாழ்ந்துட்டு இருக்கிறேன் நான் எனக்கு வந்து என்னைக்கு சாங் வருதோ அன்னைக்குதான் எனக்கு சந்தோஷமா நான் நினைக்க முடியும் அந்த வழியை நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன் எத்தனையோ ரத்த பாரிகளை எங்கள் மூடிகிரி சென்றது